விரைவில் இவர்களுடைய கூட்டம் சிதறடிக்கப்பட்டு இவர்கள் புறங்காட்டிச் செல்வார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி நான்கு வசனம் நாற்பத்தி ஐந்து. இவர்களுடைய கூட்டத்தினர் எம்மாத்திரம், மற்ற கூட்டத்தினர்களைப் போலவே இவர்களும் முறியடிக்கப்படுவார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி எட்டு வசனம் பதினொன்று. ஹபஷாவிற்கு சென்று குடியேறிய முஸ்லிம்களை பற்றி இந்த வசனம் இறங்கியது. நம்பிக்கையாளர்களே, உங்களது எவர்கள் எதிரிகளால் துன்புறுத்தப்பட்டு பின்னர் அல்லாஹுக்காக தங்களது ஊரை விட்டு புறப்பட்டார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நாம் இந்த உலகிலும் நல்ல இருப்பிடத்தையே தருவோம். மறுமையின் கூலியோ இதைவிட மிக பெரியது. இதனை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே. அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு வசனம் நாற்பத்தி ஒன்று. நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் வரலாற்றை விசாரித்த அந்த மக்களுக்கு பதில் கூறும்போது அதில், நபியே, நிச்சயமாக யூசுப் மற்றும் அவர்களது சகோதரர்களுடைய சரித்திரத்தை பற்றி வினவுகின்ற இவர்களுக்கு இதில் பல படிப்பினைகள் இருக்கின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் பனிரெண்டு வசனம் ஏழு என்றும் அல்லாஹ் கூறினான். அதாவது நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வரலாற்றை விசாரித்த மக்காவாசிகளே, அவர்களின் சகோதரர்களுக்கு ஏற்பட்ட தோல்வியை போன்றே நீங்களும் தோல்வியை சந்திக்க இருக்கிறீர்கள். அவர்கள் அடிபணிந்தது போன்றே நீங்களும் மிக விரைவில் அடிபணிவீர்கள் என்று அறிவுறுத்தப்பட்டது. இறை தூதர்களை நிறைவு கூர்ந்து அல்லாஹ் கூறுகிறான், தங்களிடம் வந்த நம்முடைய தூதர்களை நிராகரித்தவர்கள் அவர்களை நோக்கி, நிச்சயமாக நீங்கள் நம்முடைய மார்க்கத்தின் திரும்பிவிட வேண்டும், இல்லையில் நாங்கள் உங்களை எங்களுடைய ஊரிலிருந்து வெளியேற்றி விடுவோம் என்று கூறினார்கள். அதற்கு அவர்களுடைய இறைவன் அந்த தூதர்களை நோக்கி, நிச்சயமாக நாம் இந்த அநியாயக்காரர்களை அழித்து விடுவோம் என்றும் உங்களை அவர்களுக்கு பின்னர் அவர்களுடைய பூமியில் நிச்சயமாக நாம் குடியேறச் செய்வோம் என்றும் வஹை மூலம் அறிவித்து, இது எவர் என் முன்னால் விசாரணைக்காக நிற்பதை பயந்தும் என் அச்சமூட்டலை பயந்தும் நடக்கின்றாரோ அவருக்கு ஒரு சன்மானமாகும் என்றும் அவர்களுடைய இறைவன் அறிவித்தான். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினான்கு வசனங்கள் பதிமூன்று மற்றும் பதினான்கு. பாரசீகர்களுக்கும் ரோமர்களுக்கும் மிக கடுமையாக போர் கொழுந்து விட்டு எரிந்து கொண்ட நேரத்தில் மக்காவாசிகள் இணை வைப்பவர்களாகிய பாரசீகர்களாகிய வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் முஸ்லிம்கள் அல்லாஹையும் மறுமை நாளையும் நம்புகின்ற ரோமர்களை வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். அப்போது அந்த போரில் பாரசீகர்கள் தான் வலுப்பெற்று முன்னேறியும் வந்த நேரத்தில் இன்னும் சில ஆண்டுகளில் ரோமர்கள் பாரசீகர்களை வீழ்த்தி விடுவார்கள் என்ற நற்செய்தியை அல்லாஹ் இறக்கி வைத்தான். அத்துடன் நிறுத்தி கொள்ளாமல் மற்றொரு நற்செய்தியும் கூறினான். அதுதான் முஸ்லிம்களுக்கு அல்லாஹின் உதவி வெகு விரைவில் உண்டு என்பது.
நமக்கு சமீபமான பூமியிலுள்ள ரூம் வாசிகள் தோல்வியடைந்தனர். அவர்கள் இன்று தோல்வியடைந்து விட்ட போதிலும் அவரது சீக்கிரத்தில் வெற்றியடைவார்கள். அதுவும் சில ஆண்டுகளுக்குள்ளாகவே வெற்றியடைவார்கள். வெற்றி தோல்வி என்ற விஷயம் இதற்கு முன்னரும் இதற்கு பின்னரும் அல்லாஹுக்கே சொந்தமானது. அவர்கள் வெற்றியடையும் அந்நாளில் நம்பிக்கையாளர்கள் அல்லாஹின் உதவியை கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு உதவி புரிகிறான். அவன் அனைவரையும் மிகைத்தவனும் கிருபையுடையவனுமாக இருக்கின்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பது வசனங்கள் ரெண்டிலிருந்து ஐந்து வரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வப்போது இது போன்று நற்செய்திகளை மக்களுக்கு கூறி வந்தார்கள். ஹஜ்ஜுடைய காலங்களில் உக்கால், மஜன்னா, தில் மஜாஸ் என்ற இடங்களில் தூதுத்துவத்தை எடுத்து கூறுவதற்காக மக்களை சந்திக்கும் போது சொர்க்கத்தின் நற்செய்தி மட்டுமல்லாது இவ்வுலக வாழ்க்கையின் வெற்றியை கொண்டும் நற்செய்தி கூறி வந்தார்கள். மக்களே, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று கூறுங்கள், வெற்றியடைவீர்கள். அதன் மூலம் அரபியர்களை நீங்கள் ஆட்சி செய்யலாம். அரபி அல்லாதவர்களும் உங்களுக்கு பணிந்து நடப்பார்கள். நீங்கள் இறந்து விட்டாலும் சொர்க்கத்தில் மன்னர்களாகவே இருப்பீர்கள். ஆதாரம் இப்னு சஅத். உத்பா இப்னு ரபிஆ உலக ஆசாபாசங்களை காட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேரம் பேசி அவர்களை பணிய வைக்க முயன்றபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுக்கு கூறிய பதிலையும் அந்த பதிலிலிருந்து இஸ்லாம் நிச்சயம் மிகைத்தே தீரும் என்று உத்பா விளங்கிக் கொண்டதையும் இதற்கு முன் நாம் கூறியிருக்கிறோம். இவ்வாறே அபு தாலிபிடம் வந்த கடைசி குழுவினருக்கு கூறிய பதிலையும் நாம் முன்பே பார்த்திருக்கின்றோம். அந்த பதிலில் ஒரே ஒரு வார்த்தையை தான் நான் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறேன். அந்த வார்த்தையினால் அரபியர் உங்களுக்கு பணிவார்கள், அரபி அல்லாதவர்களும் நீங்கள் ஆட்சி செய்யலாம் என்று மிக தெளிவாக அந்த மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். கப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவின் நிழலில் தங்களுக்கு போர்வையை தலையணையாக வைத்து படுத்திருந்த போது நான் அவர்களிடம் வந்தேன். அப்போது இணை வைப்பவர்கள் புறத்திலிருந்து பல சிரமங்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருந்தோம். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்விடத்தில் அநியாயக்காரர்களுக்கு எதிராக பிரார்த்திக்க மாட்டீர்களா என்று கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் சிவந்து விட்டது. படுத்திருந்தவர்கள் எழுந்து அமர்ந்திரு உங்களுக்கு முன்னிருந்த மக்களில் ஒருவர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டதற்காக அவரின் எலும்பு சதை நரம்புகளை ரம்பத்தால் அறுக்கப்பட்டன. ஆனால் அத்தகைய துன்பமும் கூட அவரை மார்க்கத்திலிருந்து திருப்பவில்லை. நிச்சயமாக அல்லாஹ் இந்த மார்க்கத்தின் முழுமையாக்கியே தீருவான். அப்போது யமன் நாட்டுள்ள சன்ஆ நகரத்திலிருந்து ஹதரல் மௌத் நகரம் வரை அல்லாஹின் அச்சத்தை தவிர வேறு எந்தவித அச்சமும் இன்றி பயணம் செய்வோர் பயணிக்கலாம். ஆனால் நீங்கள் அல்லாஹின் உதவி விரைவாக கிடைக்க வேண்டும் என்று அவசரப்படுகின்றீர்கள் என்று கூறினார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி.
இது போன்ற நற்செய்திகளை மறைமுகமாகவோ அந்நியர்களுக்கு தெரியாமல் ரகசியமாகவோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறவில்லை. மாறாக முஸ்லிம்களின் இந்த நற்செய்தியை தெரிந்து வைத்திருந்தது போலவே நிராகரிப்பவர்களும் தெரிந்து வைத்திருந்தார்கள். அஸ்வத் இப்னு முத்தலிபும் அவனது கூட்டாளிகளும் நபித்தோழர்களை எப்போது பார்த்தாலும் இடித்துரைப்பதும் கிண்டல் செய்வதுமாகவே இருந்தனர். மேலும் இதை பாருங்கள், கிஸ்ரா கைசரின் நாடுகளுக்கு வாரிசுகளாக ஆகப் போகும் அரசர்கள் உங்களை கடந்து செல்கிறார்கள் என்று நபித்தோழர்களை குத்தி காண்பித்து விசிலடித்து கைதட்டி கேலி செய்வார்கள். இவ்வுலகில் அதிவிரைவில் ஒளிமயமான சிறப்புமிக்க எதிர்காலம் உண்டு என்று கூறப்பட்ட நற்செய்திகளால் எல்லா புறத்திலிருந்தும் தங்களுக்கு இழைக்கப்பட்டு வந்த கொடுமைகளையும் அநியாயங்களையும் கோடை காலத்தில் வெகு விரைவில் கலைந்துவிடும் மேகமூட்டமாகவே நபித்தோழர்கள் கருதினார்கள். மேலும் இந்த நற்செய்திகள் உலகத்தில் வெற்றியின் மட்டும் குறிப்பிடாமல் அழியாத மறுமையின் நிலையான சொர்க்கம் முஸ்லிம்களுக்கு ஒன்று என்று கூறியன. இது நபித்தோழர்களுக்கு மிகுந்த ஆறுதலையும் ஆதரவையும் கொடுத்தது. இது மட்டுமல்லாமல் முஸ்லிம்களின் ஆன்மாவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை நம்பிக்கையின் பயிற்சி மூலம் வலுவூட்டி வந்தார்கள். அவர்களை குர்ஆன் மற்றும் நல்ல வசனங்களால் பரிசுத்தமாக்கினார்கள். உலகப் பொருட்களுக்கும் அற்ப சுகங்களுக்கும் அடிமையாவதிலிருந்து விடுவித்து உள தூய்மை, நற்பண்பு, உயரிய குணங்கள் எனும் மிக உயர்ந்த தரத்திற்கு தங்களது தோழர்களை மேம்படுத்தினார்கள். அகிலங்களை படைத்த அல்லாஹின் பக்கம் அவர்களின் கவனங்களை திருப்பினார்கள். வழிகேடு என்ற விரல் இருளகற்றி இஸ்லாம் என்ற ஒளியை அவரை நிறுத்தினார்கள். துன்பங்களையும் துயரங்களையும் பொறுத்து சகித்து துன்பம் இழைத்தவர்களை பழிவாங்காமல் உள்ளத்தை அடக்கி அழகிய முறையில் மன்னிக்கும் பண்பாட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இதனால் நபி தோழர்களிடம் மார்க்க உறுதி, ஆசாபாசங்களை விட்டு விலகி வாழ்வது, இறை திருப்திக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வது, சொர்க்கத்தை விரும்புவது, மார்க்க கல்வியின் மீது பேராசை கொள்வது, மார்க்கத்தில் ஆழ்ந்த ஈடுபாடு கொள்வது ஆகிய அனைத்தும் காணப்பட்டன. மேலும் மன ஊசலாட்டங்களுக்கு கடிவாளமிட்டு அற்ப உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு விடாமல் மனக்குழப்பங்களை கட்டுப்படுத்தி பொறுமை, நிதானம், கண்ணியம், ஒழுக்கம் ஆகியவற்றை கடைபிடித்து சிறந்த நன்மக்களாக விளங்கினார்கள்.